ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஆலு சன்னா கறி தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. சப்பாத்தியோட பூரியோட எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். இட்லி தோசைக்குமே நீங்க வந்து தொட்டு சாப்பிடலாம். பரோட்டாவோடையும் சூப்பரா இருக்கும். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த ஆலு சன்னா கறியை ரொம்ப ஈஸியா இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். அரை இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. மல்லியோட ஃபிளேவர் கறிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். சின்னதா ரெண்டு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அஞ்சு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. பாருங்க, நம்மளோட தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். சன்னா கறியை நான் இன்னைக்கு குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறேன். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு புதினா சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருவோம். தக்காளி ரொம்ப சாஃப்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதோடவே ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் மல்லி பேஸ்ட்டையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா சுருள கலந்து விட்டுட்டு இதோடவே மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். நூத்தம்பது கிராம் அளவுக்கு சன்னாவை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. நமக்கு விசில் விட்டு இறக்கி வரும்போது நல்லா கெட்டியாகும். இப்ப நல்லா கலந்துட்டேன். குக்கர் மூடி போட்டு அஞ்சுல இருந்து ஆறு விசில் விட்டு இறக்கிக்கலாம். சன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடும். இப்ப நான் ஒரு ஆறு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. அவ்வளவுதான். இப்ப நம்ம கறி பாருங்க எவ்வளவு திக்கா இருக்குன்னு. நல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நறுக்கின மல்லித்தலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். உங்களுக்கு உங்களுக்கு கறி இந்த அளவுக்கு திக்கா இருந்தா ஓகேன்னா நீங்க இப்படியே விட்டுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியா வேணும்னா ஒரு கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்து நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃபிளேம்ல வச்சு இறக்கிக்கலாங்க. நம்ம சன்னாலாம் பாருங்க நல்லா சாஃப்டா இருக்கு. உருளைக்கிழங்கும் ரொம்ப குழையாம கரெக்டா வந்திருக்கு. அவ்வளவுதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான ஆலு சன்னா கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இது போல ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல டேஸ்டாவும் ஈஸியாவும் ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி பூரிக்கு அல்டிமேட்டா இருக்கும். தோசை இட்லிக்கும் சாப்பிடலாம், பரோட்டாவோடையும் வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.